இது போன்ற சுவாரஸ்யமான புது புது தகவல்களை தெரிஞ்சுக்க Tamil Janam சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
எப்படி தமிழகத்தில் திராவிடம், தனித்தமிழ் தேசியம் என்ற கற்பனையான பிரிவினைவாத கொள்கைகளை பயன்படுத்தி அரசியல்வாதிகள் hindhu தர்மத்தை மட்டும் இழிவுபடுத்துகிறார்களோ, அதேபோல் கேரளாவிலும் கம்யூனிஸ்டுகள் hindhu தர்மத்தை மட்டும் குறிவைத்து இழிவுபடுத்துவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். குறிப்பாக கம்யூனிஸ்டுகள் என்ற பெயரில் பிற மதங்களை சேர்ந்தவர்கள் hindhu தர்மத்தை விமர்சிப்பது கேரளாவில் சர்வசாதாரணம். தற்போது விநாயகர் சதுர்த்தி திருவிழா நாடு முழுவதும் உற்சாகமாக கொண்டாடப்பட உள்ளது. இந்நிலையில் கேரளாவில் சில காலத்திற்கு முன்பு நடந்த ஒரு சம்பவம் மீண்டும் வைரலாகி வருகிறது. கம்யூனிஸ்டுகள் ஆட்சி செய்யும் கேரளாவில் சட்டமன்ற தலைவராக இருப்பவர் AN Shamseer. இவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில கமிட்டி உறுப்பினராகவும் இருந்து வருகிறார். அவர் கூறும்போது, விமானத்தை ரைட் சகோதரர்கள் கண்டுபிடித்தனர். ஆனால் ஹிந்துத்துவ நம்பிக்கையாளர்கள் உலகின் முதல் விமானம் புஷ்பக விமானம் என்று நம்புகின்றனர். பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சையின் மூலமாக விநாயகர் பிறந்ததாக நம்புகின்றனர் என்று வன்மத்தை கக்கினார். பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சையின் தந்தை என்று அழைக்கப்படும் சுஸ்ருதரே ஒரு ஹிந்துதான். அவரது சுஸ்ருத சம்ஹிதை நூல்தான் பிற நாடுகளில் அறுவை சிகிச்சை உருவாகவே காரணம் என்பது கூட தெரியாமல் AN Shamseer பேசிய பேச்சு ஹிந்துக்களை பெரிதும் காயப்படுத்தியது. ஆனால் அடுத்து நடந்த செயல்தான் யாருமே எதிர்பார்க்காதது. தமிழகத்தை போலவே கேரளாவிலும் சினிமா துறை என்பது முழுக்க முழுக்க கம்யூனிஸ்ட் மிஷனரி கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய ஒரு துறை. ஆனால் AN Shamseer பேசிய பேச்சை எதிர்த்து முதல் ஆளாக குரல் கொடுத்தவர் பிரபல கேரள நடிகை அனுஸ்ரீ. அவர் கூறும்போது, இது போன்ற பேச்சுக்களால் ஹிந்துக்களை மதம் மாற்றி விடலாம் என்று மட்டும் நினைத்து விடாதீர்கள். காரணம், ஒரே நாளில் ஹிந்துவாக மாறிவிடவில்லை. சிறு வயது முதலே வீட்டில் கடைபிடிக்கப்படும் சடங்குகளை பார்த்து புரிந்து கொண்டதாலேயே ஒவ்வொருவரும் ஹிந்துவாக இருந்து வருகிறோம். சிலர் நம்மை கோழை என்று நினைத்து கொண்டு தொடர்ந்து நமது தர்மத்தை இழிவுபடுத்தி வருகின்றனர். ஆனால் நாங்கள் கோழைகள் அல்ல என்று எச்சரித்தார். இதேபோல மாளிகாபுரம் என்னும் படத்தில் சுவாமி ஐயப்பனாக நடித்து புகழ்பெற்ற நடிகர் உன்னி முகுந்தனும் hindhu தர்மத்திற்கு எதிரான பேச்சுக்கு தனது கண்டனத்தை பதிவிட்டார். நாளை விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்படும் நிலையில் தற்போது அவர்களின் பேச்சு மீண்டும் வைரலாகி வருகிறது. நடிகை அனுஸ்ரீயின் பேச்சுக்கு தற்போது பலரும் பாராட்டுக்களை தெரிவித்து வருகின்றனர்.